ரீசெண்டாக புதுச்சேரியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது 5ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணி துணியை கட்டி சுற்றி சாக்கடையில் கொன்று வீசிய சம்பவம் எல்லாரோட மனசுலையும் அதிர்வலை ஏற்படுத்தி. அது 5ஆம் கிளாஸ் பொண்ணு. இப்போ ஒரு 4 வயசு பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. எங்கேன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்தியாவில் தான், delhi யில், தமிழ்நாடு இல்லை, delhi யில் 4 வயசு பொண்ணு டியூஷன் போயிருக்குது. அந்த டியூஷன் போன இடத்துல ஒரு 35 வயசு மதிக்கத்தக்க ஒரு மிருகம் அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறான். ஆனால் அந்த பொண்ணு சாவலை. அது ஒன்று தான் ஒரு நிம்மதியான விஷயம். அந்த பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டல், அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கு. அந்த பாலியல் வன்கொடுமை நடந்து அதுக்கு என்ன தெரியும் யோசிச்சு பாருங்கள், என்னன்னே தெரியாது. வீட்டுக்கு வந்திருக்குது. வீட்டுக்கு வந்து சொல்லவே இல்லை அந்த பொண்ணு, அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லவே இல்லை. ஏன்னா அதுக்கு என்னன்னே தெரியாது. 4 வயசுனா யோசிச்சு பாருங்கள், 4 வயசு சின்ன குழந்த அது. அதை போய் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது எவ்வளோ பெரிய கொடூர மிருகமாக இருப்பான் அவன். மிருகத்துக்கு கூட கூட கம்பேர் பண்ண முடியாதுங்க, அந்த அளவுக்கு கொடூரமானது. அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லலை. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து அந்த பிறப்புறுப்பை வந்து பார்த்துருக்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்க ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்காங்க. 4 வயசு பொண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற நேரம் பார்த்திங்களா, போலீஸ் வந்து அந்த பொதுமக்கள்லாம் அந்த டியூஷன் சென்டரை வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க. போலீஸ் வந்து அந்த கொடுமையை பண்ணவனை தேடிக்கிட்டு இருக்காங்க தனிப்பட அமைச்சு. இந்த சம்பவத்து மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒரு 4 வயசு பொண்ணை ஒருத்தன் இது பண்ணுறான்னா அப்போ அந்த சமுதாயம் எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது, எந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குது. அதே மாதிரி 4 வயசு பொண்ணுக்கு நமக்கு எதுக்கு டியூஷன் சொல்லி பாருங்க. 4 வயசு பொண்ணுக்கு டியூஷன் தேவையே இல்லை. இப்போ 4 வயசு பொண்ணு ஏபிசிடி கூட சொல்லி தர கூட ஆள் இல்லை, அவங்க வீட்டில் அப்பா அம்மா இல்லை. இதெல்லாம் ரொம்ப ரொம்பவே மோசம். 4 வயசு பொண்ணு டியூஷனுங்கிறது ரொம்பவே கொடூரமான விஷயம். ஏன்னா அது அப்போந்தான் ஸ்கூலுக்கு போயிருக்குது, அப்போவே டியூஷன், அது என்ன அது புரியல. அது அப்படியே போனாலும் இப்படி ஒரு கேவலமான சம்பவத்தை ஒருத்தன் பண்ணியிருக்கிறான். அது எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். ஒரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, அதாவது என்னென்னா ஆல்கஹால் கன்சப்ஷன் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லுது. அது உண்மைதான். போதை அதிகமாக இருக்கிற இடத்துல இந்த மாதிரி கொடூர சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்க தான் செய்யுது, நிறையவே நடக்குது. அது நம்ம ஒவ்வொரு சம்பவம் மூலமாக நம்ம பார்த்துட்டு வரோம். எங்கெல்லாம் போதை அதிகமாக இருக்கோ அங்கே தான் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக இருக்குதான். இப்போ அந்த போதையை அழித்தாலே, ஆல்கஹாலை அழித்தாலே, கஞ்சாவை அழித்தாலே இந்த சம்பவங்கள்லாம் கண்டிப்பாக குறையும். அதுதான் அந்த சம்பவம் இந்த டேட்டா மூலமாக நமக்கு தெரியுது. அதே மாதிரி பெண்கள் வேலைக்கு போகிற இடத்துல வந்து இது வந்து கம்மியாக இருக்குதான். எங்கெல்லாம் பெண்கள் அதிகமாக வேலைக்கு போகிறாங்களோ அங்கெல்லாம் இந்த பாலியல் வன்கொடுமை வந்து கம்மியாக இருக்குதான். ஏன்னா இப்போ வேலைக்கு போகிற பெண்கள் வந்து போல்டாக இருப்பாங்க. எந்த ஒரு சின்ன பாலியல் வன்கொடுமை நடந்தாலும் உடனே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இதே இது ரூரல் ஏரியாவில் இருக்கிறவங்க, படிக்காதவங்க வந்து ஐயோ நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்ம முகம் வந்து நியூஸில் வந்துருமோ, நம்ம இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சு எல்லாம் கேவலமாயிருமோ, எல்லோரும் கேவலமாக நினைப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினச்சி கம்ப்ளைண்ட் பண்ண வந்து பயப்படுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து இந்த பாலியல் வன்கொடுமையெல்லாம் அதிகமாக இருக்குதான், அதுவும் உண்மை தான். அப்புறம் ஏன் delhi யில் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, delhi யில் வந்து ஆல்கஹால் கன்சப்ஷன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது மது போதையெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஸோ ஆல்கஹால் கன்சப்ஷன் கம்மியாக இருந்தாலே இது கம்மியாகும். அது மாதிரி படித்தவங்க நிறைய பேர் உருவாக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த கேவலமான கொடூர மிருகங்கள்லாம் அடங்கி போயிடும். ஸோ இந்த ரெண்டையுமே நம்ம பேலன்ஸ்டாக கொண்டு வரணும். அப்போ தான் அந்த மாதிரி கேவலமான சம்பவங்கள்லாம் நடைபெறாது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா 4 வயசு பொண்ணுக்கு என்ன தெரியும்? அப்போ தான் பிறந்து வளர்ந்து முளைச்சிருக்குது. அதை போய் நீங்கள் கொடுமை பண்ணுறீங்கன்னா எவ்வளோ கேவலமான நாய்கள் தான் நீங்கள், எவ்வளோ கேவலமான மிருகங்கள். யோசிச்சு பாருங்கள். ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, நம்ம இந்த நாட்டில் தான் இருக்கோமா அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு தூக்கி கொஞ்ச வேண்டிய பொண்ணை அசிங்கப்படுத்துகிறீங்களே, எவ்வளோ கேவலமான விஷயம். மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த மாதிரி தண்டனைகள் கொடுத்தா, இல்லை எந்த மாதிரி ஆக்ஷன், எந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வந்தால் இந்த மாதிரி சம்பவங்கள் குறையும்? ஆக்சுவலாக என்னோடய கருத்து என்னென்னா, ஆல்கஹால் கன்சப்ஷனை குறைக்கணும், மதுக்கடைகள் எல்லாம் மூடப்படணும். அதுக்கப்புறம் எல்லா பெண்களும் படித்த பெண்களாக வரணும். ரூரல் ஏரியாஸ், வில்லேஜில் இருக்கிற ஏரியாஸும், வில்லேஜ் ஏரியாஸில் இருக்கிற பொண்ணுங்களும் எல்லாம் படித்தவங்களா, எல்லோரும் வேலைக்கு போகிறவங்களா மாறணும். அப்போ தான் அந்த சம்பவங்கள்லாம் குறையும்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி அதே மாதிரி கடுமையான சட்டங்கள், தூக்கு தண்டனை, மரண தண்டனை, இந்த மாதிரி சம்பவம் சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாலும் நான் குறையும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு சம்பவத்தினை சந்திக்கலாம். And then bye, take care.